குறிப்பன்குளம் ஐஏஎஸ் அதிகாரி சுப்பிரமணியன் தந்தை மரணம். நெல்லை தென்காசி மாவட்ட ஆட்சியர்கள் அஞ்சலி. ஆலங்குளம் அருகே குறிப்பன்குளத்தைச் சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி சுப்பிரமணியன் தந்தை மறைவையொட்டி நெல்லை தென்காசி மாவட்ட ஆட்சியர்கள், முக்கிய பிரமுகர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே குறிப்பன்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியன். இவர் தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சி மற்றும் தகவல் தொடர்புத்துறை செயலாளராக உள்ளார். இவரது தந்தை லட்சுமணன் வயது எண்பத்தி ஏழு, வயது மூப்பின் காரணமாக காலமானார். இந்த நிலையில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன், தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் ஆகியோர் குறிப்பன்குளம் கிராமத்திற்கு நேரில் வந்து மறைந்த லட்சுமணன் அவர்கள் உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், அரசு ஒப்பந்ததாரர் மாரித்துரை, ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், ஆழ்வார்குறிச்சி பேரூர் செயலாளர் பொன்ஸ், ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், முன்னாள் கவுன்சிலர் மோகன்லால், மாவட்ட பிரதிநிதி அன்பழகன், மதிமுக ராஜேந்திரன் மற்றும் அரசு அதிகாரிகள், அலுவலர்கள், அரசியல் பிரமுகர்கள் உட்பட பலர் அஞ்சலி செலுத்தினர்.